கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் மார்க் பதினான்காம் அதிகாரம் எழுபத்தொன்னு எழுபத்தி ரெண்டு. அதற்கு அவன், நீங்கள் சொல்லுகிற மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் இரண்டாம் தரம் கூவிற்று. சேவல் இரண்டு தரம் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தனக்கு சொன்ன வார்த்தையை பேதுரு நினைவு கூர்ந்து மிகவும் அழுதான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஆஹ் நம்ம தெரிஞ்சிருக்கோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் காட்டி கொடுக்கும் போது, சிலுவையில் அறைந்து காட்டி கொடுக்கும் போது, அந்த இரவு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி சொல்றார் பேதுருட்ட, நீ இன்னைக்கு நான் என் என்னை இன்னைக்கு சேவல் நாளைக்கு காலத்து கூவுக்கு முன்னாடி ரெண்டு தரம் கூவுக்கு முன்னாடி நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பான்னு சொல்றாங்க. அதே மாதிரி நடக்குது. அதை சொன்னது மாதிரி நடந்து உடனே பேதுரு மன அழுகிறாரு. பேதுரு மறுதலிச்சிட்டாரு. இயேசு கிறிஸ்து சபிக்கவும், இயேசு கிறிஸ்து சபிக்கவும் இருக்கு. அவரை சபிக்கவும் செய்தா சத்தியம் பண்ணாராம். அவர் தெரியாது, அவர் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணாங்களாம். ஆனா ரெண்டாவது ரெண்டாவது அது மனங்கசந்து அழுகிறாரு. பிற்காலத்தை பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் வல்லமையான ஊழியக்காரனாக சுவிசேஷங்களை கர்த்தர் பயன்படுத்துறாரு. அதே இதுல இன்னொரு சீஷரும் கர்த்தர் இருந்தார். யார் இருந்தார்? யூதாஸ் காரியோத். யூதாஸ் காரியோத்தும் காட்டி கொடுக்குறான். ஆனா அவனையும் மறுபடியும் குட்டப்படுவான், மனசாட்சி குத்தப்படுறான். குத்தப்பட்டு நான் பாவம் செஞ்சுட்டேன்னு உணர்றான். ஆனா அவன் ம- து- தற்கொலை பண்ணி மரித்து போயிடறான். ரெண்டு பேருமே பாவம் செஞ்சு மனங்கசந்து அழுறாங்க, நான் பாவம் செஞ்சேன்னு அறிக்கையிடுறாங்க. ஆனா ஒருத்தன் கர்த்தர் வல்லமையாக ஒரு ஊழியத்தை பயன்படுத்துறார், ஒருத்தன் பூமியை விட்டு கடந்து போறாங்க. அப்போ எந்த அதாவது பேதுரு என்ன பண்ணாரு? மனங்கசந்து அழுந்தாரு, தன் தா பாவ பாவத்தை உணர்ந்தாரு. ஆனா எங்க திரும்பி வந்தாரு? கர்த்தரை நோக்கி வந்தாரு. எந்த கர்த்தரிடத்தில் மன்னிப்பு உண்டுன்னு சொல்லி திரும்பி வந்தாரு. கர்த்தர் மறுபடியும் அவரை பயன்படுத்தினார். ஆனா அதே யூதாஸ் வந்து மறுபடியும் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டிருந்தால் ஒருவேளை கர்த்தர் மன்னிச்சிருக்கலாம். கர்த்தர் கர்த்தர் யாரையுமே எந்த பாவம் தள்ளாத தேவன். மறுபடியும் நான் ஆண்டவரே நான் பாவம் செஞ்சேன்னா நான் பாவம் செஞ்சு தப்புன்னு மன்னிச்சு கேட்டிருப்பான்னா கர்த்தர் மன்னிச்சிருக்கலாம். ஆனா அவர் தற்கொலை பண்ணிடுவார். பண்ணி அந்த அவருடைய கோபாக்கனை நிறைவேற்றி அவர் அவருக்கு அவர் ஆத்மா எங்க போச்சு தெரியாது. ஆனா இந்த வேலையிலுமே நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம வாழ்க்கையில் நம்மளும் கர்த்தர் நம்ம வந்து இயேசு கிறிஸ்து யாருன்னு நம்ம அப்படி மதிக்க மாட்டோம். நம்ம துணிகரமா சில பாவங்கள் சில இடத்துல செய்யும் போதே கர்த்தரை மறுதலிக்கிறது தான். இந்த பாவம் செய்யறோம், ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு உபச்சார பாவம் செய்யறோம்னா அந்த பாவத்துல யாருன்னு மறுதலிக்கும்? இவ்வளவு சத்தியங்கள் படிச்சிருக்கோம், இவ்வளவு பண்ணியிருக்கோம், வேற வருஷத்துக்கு முரண்பட்டு போறோம். அப்படிதான் நம்ம பாவம் செஞ்சிருப்போம். யாருமே பரிசுத்தவான் என்று வாழ்ந்திருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவர் ஒருவர் பரிசுத்தவான் கிடையாது. அப்படியே பாவங்கள் நம்ம வாழ்க்கையில சில கா சில காரியங்கள் கர்த்தரை மறுதலிச்சு பாவங்கள் இருக்குமானால் அந்த ஐயோ நான் இவ்வளவு பாவம் செஞ்சேன் பாவம் செஞ்சேன் அந்த குற்ற குற்றமான சாட்சி நம்மளை எங்க யூதாசமாக கொண்டு போயிடக்கூடாது. கர்த்தரை விட்டு வெளியே கொண்டு போகாம நான் பாவம் செய்ததுக்கு கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மன்னிக்கிற தேவன் உங்களையும் மறுபடி பேதுருவை எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார், உங்களையும் பிரகாசிக்க பண்ணுவார். எத்தனை விஷயத்துல நீங்க ம மறுதலிச்சிருந்தாலும், இயேசு கிறிஸ்து காட்டி கொடுத்திருந்தாலும், எந்த மாதிரி விஷயத்தை காட்டி கொடுத்திருந்தாலும் இந்த வேளையில ஒரு விஷயம் கர்த்தர் நோய் திரும்பி பார்ப்போம். இயேசு கிறிஸ்து நோய் பார்ப்போம். அவருடைய எல்லா பாவங்களும் அவர்கிட்ட அறிக்கை பண்ணுங்க, அவர் ரத்தத்தால் மன்னிப்பு கேளுங்க. அப்படி இனி பாவம் செய்யாதுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களையும் மறுபடியும் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். உங்களுக்கு இன்னும் அநேக ஆத்மாக்களை ஆதாரத்தை பயன்படுத்துவார். அது அர்ப்பணிப்பும் தேவனுக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.